தமிழ் அவ்வை வழங்கும் தோட்டம் தோப்பு இவ்விரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை பார்க்கலாம் வாங்க. தோட்டம் அப்படின்னா என்னன்னா, குறுகிய கால பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தாவர வகைகளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தோட்டம். எப்படின்னா இப்போ பூந்தோட்டம், இப்போ மல்லிகை தோட்டமே போட்டிருக்கிறோம்னா ஒரு குறுகிய காலம்தான், சரிங்களா? இப்போது காய்கறி தோட்டமே போடுறோம், இப்போ வெண்டைக்காய் செடியே போடுறோம், ஒரு தோட்டம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது குறுகிய காலத்துக்குள்ளே நம்மளுக்கு பயன் தந்துடும், காய் கொடுத்துரும். அதே போல் வாழை மரமும் அதே போல தான், வாழை தோட்டம்னு தான் சொல்லணும். அப்போ குறுகிய காலத்துக்குள்ள ஒரு முறை வந்து அது காய் காய்ச்சிச்சுன்னா அந்த வாழைத்தாரை அறுத்தோன்னே அந்த மரம் அவ்வளோதான். அப்போ குறுகிய காலத்துக்குள்ளே நம்மளுக்கு பயன் தந்தது அப்படின்னா அது தோட்டம். நீண்ட கால பயன்பாட்டில் நீண்ட காலம் நம்மளுக்கு பயன் தருது அப்படின்னா அது தோப்பு. இப்போ மாமரம் ரொம்ப வருஷத்துக்கு நம்மளுக்கு காய் கொடுக்குதா? அதே போல் பனை மரம், தென்னை மரம். அப்போ நீண்ட கால பயன்பாடுனா தோப்பு, குறுகிய காலத்துல நம்மளுக்கு பயன் தருது அப்படின்னா அது தோட்டம். சரி, வாழைன்னா என்ன சொன்னோம்? தோட்டம். பலா தோப்பு. சவுக்கு என்ன வரும்? சவுக்கு தோட்டமா தோப்பா? தோப்பு. மல்லிகை பூஞ்செடி, அப்போ அது எதில் வரும்? தோட்டம். காய்கறி தோட்டம். இதெல்லாமே குறுகிய காலம். தேயிலை தோட்டம். தென்னம் தோப்பா தோட்டமா? தென்னை மரம் நிறைய, அதாவது நீண்ட கால பயன்பாடு. அப்போ தென்னந்தோப்பு. பூ தோட்டம். வெள்ளரி, வெள்ளரி என்ன வரும்? வெள்ளரிக்காய் போடுறோம் இல்லைங்களா, அது தோட்டம். கரும்பு தோட்டம். கரும்பு பார்த்திங்கன்னா குறைந்த நாட்கள்லேயே நம்ம என்ன பண்ணிடுறோம்? அறுவடை பண்ணிடுறோம். அப்போ அது தோட்டம். மா தோப்பு, அது நீண்ட கால பயன்பாடு. சரிங்களா? தோட்டம் என்பது தாவரங்கள் மற்றும் பூக்கள் வளர்ப்பதற்கான ஒரு திட்டமிட்ட ஒரு இடம். அதாவது குறுகிய கால பயன்பாட்டிற்கு உரிய தாவரங்கள், பூக்கள். சரிங்களா? அதுதான் தோட்டம். தோப்பு என்பது பெரிய உயரமான மரங்கள் மட்டும் உள்ள இடம். அதாவது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உரியதுன்னு சொல்லலாம். இப்போ தோட்டம் தோப்பு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த எடுத்துக்காட்டுகள் கொடுத்தாலும் அது சரியாக நம்ம எழுதிடலாம்.